ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் எக் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு செய்ய தேவையான பொருளை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு கேரட், 4 பீன்ஸு, ஒரு கேப்சிகம், ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிறிதளவு, மசாலா ஐட்டம் ஒரு 3 மசாலா, அதை நான் என்னங்கிறத வீடியோக்குள்ளே சொல்கிறேன், சரிங்களா? ஸோ 2 தக்காளி எடுத்துக்கோங்க, 3 எக் எடுத்துக்கோங்க, ஒரு பவுல் ரைஸ், வடித்த சாதம், சரிங்களா? நம்ம இதில் எந்த வித சாஸும் சேர்க்க போகிறதில்ல. ஹெல்த்தியானது, பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே சூப்பராக சாப்பிடுவாங்க. அதை எப்படி செய்கிறதுங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சாய்கவி. இப்போ நம்ம எக் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ வானொலி அடுப்பில் வச்சாச்சு, குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிட்டாச்சு. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் என்ன குக்கிங் ஆயில் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஆயிலில் நம்ம கடுகு, சீரகம், சோம்பு எதுவுமே சேர்க்க வேணாம். டேரெக்டாக வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம், சரிங்களா? வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். அப்போ தான் வந்து ரைஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் எப்படி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெஜ்ஜு, சரிங்களா? அந்த கேரட் பீன்ஸ் வேக வைக்கணுமான்னு கேட்காதீங்க, வேக வைக்கவே வேணாம். நம்ம அந்த ஆயிலே வதங்கிரும். ஸோ நம்ம இப்படி ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம என்ன தான் கடையில் வாங்கி கொடுத்தாலும் அது ஹெல்த்தி கிடையாது. அஜினோமோட்டோ, ஜாஸ்லாம் நிறையா சேர்த்துருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு ஹெல்த்தி கிடையாது, சரிங்களா? கேப்சிகம் காய்கறி சேர்த்ததுக்கு பிறகு நம்ம கேப்சிகம் சேர்த்துக்கணும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, கேப்சிகமில் நீர் வரும். அந்த தண்ணி வந்து நமக்கு காய்கறி க்ரன்ச்சியாக இருக்க விடாது. இது ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்களா, நம்ம வெஜ்ஜு போடுற வெஜ்ஜெல்லாம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து நான் கேப்சிகமை லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன், சரிங்களா? இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம காய்கறியோ சேர்த்து வதங்கும்போது வேறு லெவல் மணம் கொடுக்கும். அதுக்கு பிறகு தான் நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி முதையே சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சேர்த்துக்கிட்ட காயெல்லாம் க்ரன்ச்சியாக இருக்காது. ஸோ இது ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்களா, அதனால சரிங்களா. இதில் டமாட்டா சாஸு, சோயா சாஸு, எந்த வித சாஸும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ அதனால ஹெல்த்தி. என்னங்க சாஸ்லாம் சேர்க்காம நம்ம கடையில் வாங்குறது மாதிரி இருக்குமா அப்படின்னு நீங்கள் சந்தேகப்படாதீங்க. அதை விட டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. நீங்கள் ஒரே ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ தக்காளி சேர்த்துக்கிட்டாச்சு. ஒரு நம்ம அந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும் காய்கறியோடு சேர்ந்து. ஏன்னா நம்ம இதில் டமாட்டா சாஸ் சேர்க்குறது இல்லை பார்த்தீங்களா. ஸோ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சாதத்துக்கு உப்பு சேர்த்ததுனால நான் சாதத்தில் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ மசாலா என்னென்ன மசாலா சேர்த்துக்கிட்டோம்னா, சிறிதளவு பிரியாணி மசாலா, சிறிதளவு கரம் மசாலா, சிறிதளவு சிக்கன் மசாலா, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன மசாலா அது இதுன்னு சேர்த்துக்கிட்டோம்னா வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு, நம்ம நினச்ச டேஸ்ட்டு கிடைக்கும், சரிங்களா? ஸோ இப்போ மசாலா சேர்த்துக்கிட்டாச்சு, காய்கறியும் நமக்கு வெந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா எக்கு 3 எக்கு நான் எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? 3 எக்கு நான் உடச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த எக்கை சேர்த்துக்கிட்டாச்சு. அந்த எக்கு வந்து நல்லா, ஏன்னா நம்ம வாணலியில் ஒட்டிக்கிறது பார்த்துக்கோங்க. அதனால வந்து நான் அப்படியே போட்டு வரட்டு வரட்டு வரட்டுன்னு கிளற வேண்டியது இருக்குது. ஸோ நான்ஸ்டிக்னால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நான்ஸ்டிக் கெடுதல் தான் சொல்கிறாங்க. யார் கேட்குறோம்? நம்மலாம் கேட்கவே மாட்டோம். மண்பானையில் சமைக்கிறது தான் நல்லதுன்றாங்க. மண்பானையில் கேஸ் அடுப்பில் வச்சா கேஸ் வெடிக்குதோ இல்லையோ மண்பானை வெடித்து தள்ளுது. ஸோ அதனால் நம்ம வந்து அதெல்லாம் பேசவே வேணாம். இப்போ எக்கு நல்லா அந்த காய்கறியோட எக்கும் வெந்துடும், சரிங்களா? ஸோ அந்த காயும் வெந்திருக்கும் பாருங்கள். அப்படியே பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? எனக்கு வாணலியில் அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்குதுங்க. நான் வேட்டு வேட்டு வேட்டுன்னு கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருந்துச்சு, பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச ரைஸு, ஸோ அந்த எக்குக்கு அந்த காய்கறிக்கும் தகுந்த மாதிரி நம்ம ரைஸ் சேர்த்துக்கிட்டால் போதும், சரிங்களா? ஸோ அந்த ரைஸ் சேர்த்து நம்ம அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கிட்டு அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. பார்த்தீங்களா? அப்படியே உதிரி உதிரியாக வரணும். அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி உதிரி உதிரியாக வரணும், பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரைஸ் சாப்பிட்ற அப்படி இருக்கும், பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் ஏதாவது காலையில் எழுந்து பசங்களுக்கு என்ன தான் செய்ய என்ன தான் செய்யணும்னு யோசிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரைஸ் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.
பண்ணுங்க. Thank you.